சென்னை பெருங்களத்தூரில் பணி முடிந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த நபரை வழிமறித்து கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் மீரான், இந்த அதிர்ச்சி சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை தாம்பரம் அருகே இருக்கின்ற புது பெருங்களத்தூர் பாரதி நகர் பகுதியை சேர்ந்தவர் சந்திரகுமார். 42 வயதானவர், கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இவர் நேற்று இரவு பணி முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்வதற்காக RMK நகர் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று வந்த 5 பேர் கொண்ட கும்பலானது அவரை வழிமறித்து கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களால் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். உடனடியாக அந்த பகுதியில் இந்த சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்து 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வந்து அவரை உடனடியாக மீட்டு அங்கிருந்து தாம்பரத்தில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு சந்திரகுமாருக்கு முகம் மற்றும் தலையில் 13 தையல்கள் போடப்பட்டு தொடர்ந்து அவர் அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை தாக்கிய கும்பல் யார் என்ற விவரம் தெரியவில்லை. இது தொடர்பாக பீர்க்கங்கரணை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்று இரவு இதே போல சேலையூர் பகுதியிலும் வடமாநில தொழிலாளி தாக்கப்பட்ட நிலையில் இந்த பெருங்களத்தூர் பகுதியிலும் தாக்குதல் சம்பவம் நடந்திருப்பது சென்னை புறநகர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி மீரான் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.